எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும். உம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahriba's Kitchen. நம்ம எத்தனையோ வகையான அரிசியில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இது மாதிரி ஒரு ஹெல்த்தியான அரிசியில் நம்ம பொங்கல் செஞ்சு சாப்பிட்ருப்போமா? ஸோ இந்த அரிசியை பற்றி இனிமேல் கேள்விப்பட்டால் வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் இதில் இருக்குது. ஸோ ஹீமோக்ளோபின் இல்லாதவங்க இந்த அரிசியை வாங்கி சாப்பிடுங்க. ஹீமோக்ளோபின் சூப்பராக வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது என்ன அரிசி அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ பூங்கார் அரிசி தான் இதுக்கு பேர். ஸோ இந்த அரிசியை வந்து நான் ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ நைட்டு ஊற வச்சிங்கன்னா நீங்கள் காலையில் எடுத்து செய்யலாம். ஸோ நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் ஊற வச்சு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் மட்டும் நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு கப்பு. ஸோ நம்ம வழக்கம் போல் யூஸ் பண்ணுற அரிசிக்கெலாம் ஊற்றுற தண்ணியை விட இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணணும். நான் வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதை வந்து கழுவி சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி ரொம்பவே உடம்புக்கு நல்லது, முக்கியமாக பெண்களுக்கு. ஸோ என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து இடையில இடையில சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து பருப்பை கழுவி நம்ம வந்து இது கூட சேர்த்தாச்சு. ஸோ இது வேகிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் இதை வந்து குக்கர்லேயே போட்டு வேக வைங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த அரிசி நல்லா நமக்கு வந்து வெந்து வரும். இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை இப்போ அடுப்பில் வச்சிடலாம். இது இந்த சைடு வந்து நமக்கு வெந்துட்டுருக்க சமயத்தில் நம்ம அந்த சைடு வந்து இந்த பொங்கலுக்கு தேவையான இனிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து இனிப்பு ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ இனிப்பு வந்து கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் வந்து இந்த இந்த பொங்கல் மட்டும்தான் சாப்பிட்ணுமா வச்சு சாப்பிடணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதில் நீங்கள் என்ன வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான ரெசிபிஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து இன்னும் அதிகமாக வரும். இப்போ வந்து வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி பாவு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும். ஸோ பாகு பதம் தேவையில்ல, லைட்டாக வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். ஸோ அந்த சைடு வெல்லம் கரைஞ்சிற கேப்பில் வந்து நமக்கு இந்த சைடு விசில்லாம் வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அரிசியும் வந்து நமக்கு வெந்துருச்சு. இது அப்படியே ஒரு கடாய்க்கு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு கொஞ்சம் கிளறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே கிளறி விடுங்க. ஸோ இதில் தண்ணி வந்து கொஞ்சம் விடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா வந்து கொதிக்க விடணும். இப்போ வந்து வெல்லம் சேர்த்தாச்சு. இதை நல்லா இப்படி கலந்து விடுங்க. ஸோ இதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன். ஸோ பெண்களுக்கு தான் முக்கியமாக அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ ஹீமோக்ளோபின் வந்து முக்கியமாக பெண்களுக்கு தான் குறைவாகும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து வாரத்தில் ஒரு மூணு நாலு டைம் வந்து இந்த அரிசி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பாதாம், ஏலக்காய், கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பொடி பண்ண பவுடர் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சம் திக்காகி வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ இன்னுமே நமக்கு கொஞ்சம் திக்காகி வரணும். இப்போ இதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா துருவி சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஸோ அரிசி வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நமக்கு கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா இதை மசிச்சு விட்டுக்கணும். கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் திக்காகி வந்ததுக்கப்புறமா மசிச்சு விடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் திக்காகி வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா அதை மசிச்சு விட்டுருங்க. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா மசிச்சிங்கன்னா கரெக்டாகிடும். ஸோ இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஹீமோக்ளோபின் பற்றி ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகள்லாம் சாப்பிட்டாங்கன்னா வயிற்றில் இருக்க குழந்தை வந்து ஆரோக்கியமாக வளரும். அண்டு வந்து ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களும் இந்த அரிசியை வந்து எடுத்துக்கலாம். அண்டு வந்து சுகப்பிரசவமும் ஆகும்னு சொல்லியிருக்காங்க இந்த அரிசி சாப்பிட்டா. இவ்வளோ நன்மைகள் இருக்குது இல்லையா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுக்கு தாளிப்புக்காக நிறைய நெய் ஊற்றி ஒரு இருபது போல் முந்திரி, ஒரு இருபது போல் கருப்பு திராட்சை சேர்த்துட்டு நல்லா இதை கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிய விட்டதும் இது அப்படியே வந்து பொங்கலுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு தடவை கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா சுவையான சத்தான ஹீமோக்ளோபினை அதிகரிக்கிற நம்ம பொங்கல் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த பொங்கல் ரெசிப்பியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க பெண் குழந்தைங்களும் சரி, ஸோ வீட்டில் இருக்க பெண்களும் சரி, கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஒரு அரிசி தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பொங்கல் ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.